கங்கணபதை நம ஸ்ரீ குருபியோ நம ஃபெப்ரவரி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வவசு மாதம் பௌஷ மாசம் புனர்வசு தை இருபத்தி நான்கு பிறை தேய்பிரை கிருஷ்ணபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரித்து ஹேமந்த ரித்து முன்பணி அயனம் உத்தராயணம் சூரியோதயம் காலை ஆறு முப்பத்தி நான்கு சூரியாஸ்தமனம் மாலை ஆறு பன்னிரண்டு திதி கிருஷ்ணபக்ஷ ஷஷ்டி அதிகாலை இரண்டு ஐம்பத்தி நான்கு வரை அதன் பின்னர் சப்தமி நட்சத்திரம் சித்திரை அதிகாலை இரண்டு இருபத்தி எட்டு வரை அதன் பின்னர் சுவாதி யோகம் சூலம் இரவு பதினொன்று நாற்பது வரை அதன் பின்னர் கண்டம் கரணம் கரசை பிற்பகல் இரண்டு இரண்டு வரை அதன் பின்னர் வனசை அதிகாலை இரண்டு ஐம்பத்தி நான்கு வரை அதன் பின்னர் பாத்திரை வாரம் சனிக்கிழமை மந்த வாரம் பிராத்த சந்தியா காலம் காலை ஐந்து இருபது முதல் ஆறு முப்பத்தி நான்கு வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு பன்னிரெண்டு முதல் ஏழு இருபத்தி ஆறு வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது முதல் பன்னிரெண்டு நாற்பத்தி ஐந்து வரை அமிர்த காலம் இரவு ஏழு ஐம்பத்தி மூன்று முதல் ஒன்பது முப்பத்தி எட்டு வரை பிரம்ம முகூர்த்தம் காலை ஐந்து ஒன்று முதல் ஐந்து நாற்பத்தி ஒன்பது வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு பத்தொன்பது முதல் மூன்று ஆறு வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு பத்து முதல் ஆறு முப்பத்தி ஐந்து வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று ஐம்பத்தி எட்டு முதல் பன்னிரண்டு நாற்பத்தி எட்டு வரை சூரியராசி சூரியன் மகர ராசியில் சந்திர ராசி பிப்ரவரி ஏழாம் தேதி பிற்பகல் ஒன்று இருபத்தி ஒன்று வரை கன்னி அதன் பின்னர் துலாம் நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை காலம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து ஐம்பத்தி ஆறு வரை யமகண்டம் பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஒன்பது முதல் மூன்று பதினைந்து வரை குளிகை காலை ஆறு முப்பத்தி ஏழு முதல் எட்டு நான்கு வரை சனிக்கிழமை வரசூலை கிழக்கு தென்கிழக்கு எட்டு நாழிகை பரிகாரம் தயிர் சர்வார்த்த சித்தியோகம் பிப்ரவரி எட்டாம் தேதி அதிகாலை இரண்டு இருபத்தி எட்டு முதல் காலை ஆறு முப்பத்தி நான்கு வரை ரவியோகம் பிப்ரவரி எட்டாம் தேதி அதிகாலை இரண்டு இருபத்தி எட்டு முதல் காலை ஆறு முப்பத்தி நான்கு வரை சனிக்கிழமை சுபகோரை காலை ஏழு முதல் எட்டு மணி வரை குருகோரை காலை பத்து மணி முதல் பகல் ஒரு மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திரகோரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை குருகோரை மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை சுக்கரன் மற்றும் புதன் ஹோரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் ஆயுதம் பழக யாத்திரை போக மர்ப்படம் செய்ய மற்றும் சுபம் பேச சிறந்த நாள் திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்ரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते आद्यब्रह्मणः ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಬರದಕಂಡೇ ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಸಹಾಪ್ತೆ, ಸಹಸ್ ವರ್ಧಮನೆ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವಾವಸು ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ಬುತ್ತರೇ ಹೇಮಂತ ಋತು ಮಹರಮೆ ಕೃಷ್ಣಪಕ್ಷೆ

गरज नाम करणयुक्तायाम् अदन्पेन्र् सकल, विशेषण सकलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां वीर्य, विजय आयुर् आरोग्यं, अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवास्यर्थं मम इष्टकाम्यफलसिद्ध्यर्थं मम व्यापारव्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकाल वर्धमानकालवर्धिष्यमान सकलरोगपरिहारद्वारा क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरुणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमाण देवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्ति शान्तिः